அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்துருச்சு. இந்த ப்ரோமோவில் திவாருக்கும் ரம்யாசுக்கும் ஒரு பக்கம் காட்டமாக சண்டை போயிட்டுருக்கு. இடையில ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா, எஃப்ஜே அப்படிங்கிறவன் அவன் வந்து என்னமோ எஜுகேஷன் எஜுகேஷன் பேசுனியாமே அங்கே தான் உட்காந்துருக்கான். ஆனால் திவார்கிட்ட வந்து சண்டை போடணும் அப்படிங்கிறனால வாண்டடாக வந்து ஏதோ எஜுகேஷன் எஜுகேஷன் சொல்லி சொல்கிறியாமே, கே இதோ கேட்டியாமே, என்னோட எஜுகேஷன் என்ன தெரியுமா சொல்கிறா, சொன்னால் தானே தெரியும். அங்கே சண்டை சீரியஸாக போயிட்டுருக்கு ரம்யா சோவுக்கும் திவாருக்கும். இவன் இடையில வந்துட்டு அந்த சீன் கடைசியாக அதை பார்த்து இந்த போட்டா பாருங்களேன். இவன் வந்து அதே இடத்துல ஒரு சப்பாடி மாதிரி உட்காந்துருக்கான். இந்த எஃப்ஜே அப்படிங்கிறவன் ஒரு இளவுக்கு லாய்க்கில் அந்த வீட்டில் ஒன்றும் பண்ணாத ஒரு எனக்கு பிடிக்காத ஒருத்தனா இவன் தான். மற்ற வீட்டில் எல்லாரையுமே பிடிக்கும். ஆனால் இவன் வந்துட்டு திவார்கிட்ட சண்டைக்கு போகிறான். என்ன என்னோட எஜுகேஷன் தெரியுமா, என்னடா உன்னோட எஜுகேஷன், என்ன எஜுகேஷன் பேசினியாவன், ஆமாம் இவர் கமல் கண்ணு வேணும்னு கேட்டியாமே அப்படிங்கிற மாதிரி உள்ளே வர்றாரு. ஆக்சுவலாக அந்த ப்ரொமோவில் என்ன சண்டை நடக்குது அப்படின்னா, ரம்யா சோதா வந்து ஆரம்பிக்கிறாங்க. திவார் அவர்களே, உங்களுக்கு வந்து கெமி அப்படின்னு சொல்லி பேசினாலே பிடிக்க மாட்டேங்குது. கெமி வந்து உங்களை பற்றி ஏதாவது ஒரு விஷயம் ஜென்ரலாக பேசினா கூட உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதே மாதிரி பிரவீன் எது பேசினா கூட உங்களுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் நீங்கள் மட்டும் அவர்களை பற்றி என்ன வேணால் சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம், அதில் வந்து நொட்டுவீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து விட்றாங்க. ரம்யா கொஞ்சம் ஹார்ஸாக போகிறாங்களா, போகட்டுங்க போகட்டும், நம்ம எதுக்கு ஆரம்பத்துலேயே தடுப்போம், கண்டென்ட் கொடுக்குறவங்கள போகட்டும், நல்லா ஏற்று ஏறு ஏறி அடிங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உடனே திவார் வந்து டென்ஷன் ஆகிட்டாப்புல. என்னது என்னைய பார்த்து என்ன என்னம்மா சவுண்டை உசத்தி பேசுகிற அப்படின்னு கேட்டவுடனே அந்த ஆள் சவுண்டு லைட்டாக உசந்தோடனே திருப்பி இது கேட்குது, ஏய் என்ன சவுண்டு, என்ன ஏன்ட்டெல்லாம் ஓ சவுண்டு வச்சுக்காத அப்படின்னு சொல்லி திருப்பி ரம்யா ஜோ அவர்களை வந்து திருப்பி ஏறி திவாரை வந்து அடிக்க உடனே திவார் உனக்கு மரியாதை தெரியலையா, படி எஜுகேஷன் இல்லாத ஆள், படிக்காத இல்லாத நாகரிகம் இல்லாத ஆளுன்னு அந்த ஆள் எப்பயுமே அந்த நாலு வார்த்தையை கற்று வச்சுருக்கான். நேச்சுரலாக இருக்க மாட்டாங்க மற்றவங்களாம், இவன் மட்டும் தான் நேச்சுரலாக இருப்பான் அப்படின்னு திவார் நினச்சிக்குவாப்புல இல்லை. அதே மாதிரி இவர் மட்டும்தான் ஏதோ வந்து அந்த படித்தவர் மற்றவங்களாம் படிக்காதவங்க மாதிரி அந்த நினப்பு இவருக்கு ஆக்சுவலாக அதை பற்றி மண்டையிலேருந்து தூக்கணும். அப்போ தான் திவாருக்கு நல்லது. இல்லாட்டினா சின்ன சின்ன விஷயங்களில் கூட அடிபட்டு மிதிப்படுவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த தற்பெருமை விட்டு தொலைய மாட்டாப்புல. படிச்சிருக்கியாவோ படிச்சிருக்கியாவோன்னு அது ப நான் படிக்கலப்பா, எங்கள் அப்பா அம்மாலாம் கஷ்டப்படுற ஃபேமிலி, நான் ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி, எங்கள் அப்பா இல்லை அம்மா இல்லை, நானே வந்து டான்ஸ் ஆடினேன். இப்போது ரம்யா ஜோவோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னா அதான் அவங்க வந்து இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சிகள் மாதிரி இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு கேரக்டர். அவங்களுக்கு படிக்க வசதி இல்லை, அவங்க பெங்களூருக்காரவங்க. அப்போது அந்த இதெல்லாம் இல்லை அவங்களுக்கு, சரியா? அப்படி இருக்கும்போது அவங்களால எப்படி வந்து அந்த அளவுக்கு திறன்பட படிக்கலைங்கிற படிக்கலை தான். அப்போது அதை கேட்டோன்னே அவங்க டென்ஷன் ஆகிறதுல ஓரளவுக்கு ஒரு சரி ஒரு நேர்மை இருக்குப்பா. ஏன்னா ரெண்டு பேருமே டென்ஷன் ஆகலாம், திவாரும் டென்ஷன் ஆகலாம், இப்போது ஜோ ரம்யாவும் வந்து டென்ஷன் ஆகலாம். ஏன்னா திவார் அப்படிங்கிற அந்த ஆளை போட்டு பொழக்கணும். படிப்பு உனக்கு வந்து எஜுகேஷன் இல்லையா, படிப்பு உனக்கு படிச்சிருக்கியான்னு கேட்கும்போது படிக்க ஒரு ஒரு மாதிரி வந்து இந்த ரம்யாவுக்கு டென்ஷன் ஆகலாம். ரம்யா தான் சண்டையை ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி கெமிக்கும் திவாருக்கும் முதல் நாள் இரவு சண்டை, அடுத்த நாள் சண்டை. அதேமாதிரி பிரவீன் அவர்கள் நேற்று ஒரு நாள் கூத்து கொடுக்கக்குள்ள திவாரை போட்டு பொழந்தார். அப்படியேப்பட்ட சூழ்நிலையில் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் ஆல்ரெடி பிரவீனுக்கும் கெமிக்கும் திவாருக்கும் சண்டை இருக்குது. அப்போ அந்த சண்டை எடுத்துகிட்டு வந்து அதை அந்த ஒரு விஷயமா வச்சு பேசினா தானே திவாகரை போட்டு அடிக்க முடியும். அப்படிங்கிறனால தான் ரம்யா அந்த பாயிண்ட் எடுக்கிறாங்க, வேலிட் பாயிண்ட்டு. அதனால தான் இந்த ஆள் திவாருக்கு வந்து என்ன பாயிண்ட்டை நம்ம இந்த இடத்த எடுத்து வைக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் தான் அதை வந்து இந்த படிப்பு நாகரிகம் எஜுகேஷன் பேசும்போது என்னென்னா அந்த வட சென்னைக்காரங்க மாதிரி பேசிட்டாங்க, அந்த நொற்று அப்படி அதெல்லாம் நார்மலாக எல்லோரும் பேசுகிறது தான். அது ஒரு கோவத்தில் அந்த நொட்டுறது அதெல்லாம் இயற்கையாக வரந்தானேங்க, ஆ வரதானே செய்யும். இந்த ஆள் கேட்குறதா நம்மளுக்கு சங்கடமாக இருக்குது. அதை நொட்டுன்னு சொன்னால் நொட்டு உனக்கு வந்து அவங்க விஷயத்த மட்டும்தான் உனக்கு வந்து இது நொட்டுவ, நீ எல்லா விஷயத்துலையும் நொட்டுவ, மூக்க நுழப்ப அப்படின்னு கேட்குறது கூட அது இயற்கையாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம அப்படி தானே நார்மலாக பேசுவோம், அவருக்கு மட்டும் நொட்டுமா, இவர் மட்டும் பெரிய மயிரா, இதெல்லாம் இயற்கையாக வரக்கூடிய வார்த்தை தான். இதை வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட ஆள் தான் அவங்க அப்படின்னு சொல்லி முத்திரை குத்த தேவையில்ல. ஆனால் அந்த எஜுகேஷன் இல்லையா படிக்கலையான்னு கேட்கக்குள்ள தான் அவங்க டென்ஷன் ஆகி அழுகுறாங்க. அவங்க பேக்ரவுண்ட் அந்த மாதிரி. இந்த விஷயத்தில் நம்ம ரம்யா வந்து குறை சொல்ல போகிறதில்ல, திவாரே குறை சொல்ல போகிற ரெண்டு பேரும் கண்டென்ட் கொடுக்குறாங்க, சண்டை போடுறாங்க. ஆனால் அதில் ஒருத்தன் வந்தான் பாருங்க இடையில, கமருதீன் கூட ஏதோ சொல்லிட்டு இருந்தார், அது சரியாக கேட்கல. ஆனால் இவன் வந்து கமருதீனாவது அங்கே பக்கத்தில் நின்று கேட்டிருக்காப்புல. இந்த எஃப்ஜே வந்து எங்கேயோ ஊரில் உட்காந்துட்டு நல்லா பேன் உட்காந்துட்டு வேகமாக வந்துட்டு என்னமோ படிக்க எஜுகேஷன் பற்றி பேசுனியாவன், என்ன என்ன நான் யார் தெரியுமா, என்ன படிச்சுக்க சொல்லுடா சொல்லு. இவர் பேரை முழுசாக எஃப்ஜேன்னு தான் சொல்லுவாரா, முழு பேர் சொல்ல மாட்டாரா? அது சொல்கிறதுக்கு என்ன, இவன் பேர் என்னங்கிறது கூகுளில் அடித்தா வந்துட போகுது. பெரிய ஆள் மாதிரி ஏதாவது இப்போ பாதியோடு இருந்தாராம்மா, அந்த திமிர்த்தனத்தில் திமிர் எடுத்து போய் வந்து ஆடிக்கிட்டு இருக்கார் எஃப்ஜே. கொஞ்சம் அடக்கி வாசிச்சா நல்லாயிருக்கும். கண்டென்ட் கொடுக்கறதுக்காக ரம்யா பேசுகிறாங்க, நம்மளுக்கு புரியுது. அதே மாதிரி கண்டென்ட்டுக்காக திவாகர் பேசுகிறாப்புல புரியுது. இது சம்மந்தமே இல்லாமல் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து அடி வாங்கிட்டு உட்கார போகுது எஃப்ஜே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.